Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய தற்காலிக பணியாளர்கள் அடிப்படை ஊதியம், சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் வேண்டி பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இயங்கி வரும் டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் தற்காலிக பணியாளர்களாக 50க்கும் மேற்பட்டோர் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வருகின்றனர். பொன்னேரி, மீஞ்சூர், பழவேற்காடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பணி செய்து வரும் இவர்களுக்கு இதுவரையில் அடிப்படை சம்பளம், ஊதிய உயர்வு எதுவும் கிடைக்காமல் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே தங்களுக்கு நிரந்தர பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று திடீர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி வாயில் முன்பு நின்று கொண்டு கல்லூரிக்குள் செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கல்லூரியின் முதல்வர் ஜெயசகிலா கல்லூரிக்குள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். PM செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் பாக்யா குமார் மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PM செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.